வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
அதிமுக குடிநீர் பந்தல் பேனரை கிழித்த மாநகராட்சி அதிகாரிகளை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்த கே குப்பன் எக்ஸ் எம்எல்ஏ தலைமையில் ஆலோசனை கூட்டம். கோடை வெயிலில் பாதிப்படையும் பொதுமக்களுக்கு இலவச குடிநீர் வழங்குவதற்காக திருவொற்றியூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் திருவொற்றியூர் மேற்கு பகுதி அதிமுக செயலாளருமான கே குப்பன் தலைமை மற்றும் ஏற்பாட்டில் கடந்த இருபத்தி ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை திருவொற்றியூர் அஜாக்ஸ் பேருந்து நிலையம் அருகில் மாவட்ட செயலாளர் மாதவரம் வி மூர்த்தி முன்னிலையில் வடசென்னை நாடாளுமன்ற அதிமுக வேட்பாளர் ராயபுரம் ஆர் மனோ குடிநீர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு தர்பூசணி, இளநீர், திராட்சை பழம், ஜூஸ், மோர் உள்ளிட்டவற்றை வழங்கினார். தேர்தல் விதிமுறைகள் நடைமுறையில் இருப்பதால் கட்சி சார்பாக குடிநீர் பந்தல் திறக்கக்கூடாது என கூறி அங்கு வைக்கப்பட்டிருந்த ஜெ ஜெயலலிதா புகைப்படம் மற்றும் எடப்பாடி கே பழனிசாமி புகைப்பட பேனர்களை இருபத்தி ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மாநகராட்சி அதிகாரிகள் கிழித்து வைத்தனர். இதனை அறிந்த கே குப்பன் எக்ஸ் எம்எல்ஏ பந்தல் அமைக்கப்பட்ட இடத்தில் மாநகராட்சி அதிகாரிகளை கண்டித்து சாலை மறியலில் ஈடுபட்டார். இதனைத் தொடர்ந்து சுமார் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதற்கிடையே தேர்தல் விதிமுறைகள் நடைமுறையில் இருக்கும்போது திருவொற்றியூர் திமுக சார்பாக தேரடி பகுதிகளில் குடிநீர் பந்தல் திறந்து வைத்து இருப்பதால் தங்களின் பேனர்களை மாநகராட்சி அதிகாரிகள் அதிகார துஷ்பிரயோகம் செய்து அகற்றும் விதமாக பேனரை கிழித்தெறிந்ததை கண்டித்து திருவொற்றியூர் பகுதியில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கான ஆலோசனைக் கூட்டம் இன்று இருபத்தி எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை அஜாக்ஸ் அருகில் அமைந்துள்ள அனிருத் மினி பார்க்கில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாநகராட்சி அதிகாரிகளின் செயல்களை கண்டித்து முன்னாள் முதலமைச்சரும் எதிர்க்கட்சித் தலைவருமான அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அனுமதி பெற்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தொடர்ந்து கண்டன ஆர்ப்பாட்டம் வெற்றி பெற அதிமுகவினர் உறுதுணையாக இருக்க கே குப்பன் எக்ஸ் எம்எல்ஏ வேண்டுகோள் வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மாமன்ற உறுப்பினர்கள், பகுதி நிர்வாகிகள், வட்டச் செயலாளர்கள் மற்றும் திருவொற்றியூர் மேற்கு பகுதி அதிமுகவினர் பலர் கலந்து கொண்டார்கள்.